திருச்சிற்றம்பலம். சில பேர் என்ன நினைக்கின்றார்கள், திருநீர் தரித்து ருத்ராட்சம் அணிந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை விடாது ஜபம் செய்து கொண்டு சிவாலயங்களை தரிசனம் செய்து முற்றிலும் சிவனடியாராகவே மாறிவிட்டால் நம்மை கிரகங்கள் ஒன்றும் செய்யாது என்று மக்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய இந்த புரிதல் என்பது முற்றிலும் தவறான கருத்து. எந்த ஒரு ஆன்மாவுடைய மனம் செயல்படவே இல்லையோ அந்த ஆன்மாவிற்கு மட்டுமே கிரகங்கள் தங்களுடைய செயல்பாட்டை நிறுத்தி கொள்ளும். எந்த ஒரு ஆன்மாவுடைய மனம் செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த ஆன்மாவிற்கு கிரகங்களின் வழியாக இறைவன் வினையை ஊட்டிக்கொண்டே இருப்பான். ஆகவே நம்முடைய மனம் செயல்படுகின்ற வரையும் கிரகங்கள் செயல்படும். நம்முடைய மனம் செயல்படுவதை என்று நிறுத்தி கொள்கிறதோ அன்று கிரகங்கள் செயல்படுவதும் நின்றுவிடும். இதைத்தான் தாயுமானவர் குறிப்பிடுகிறார். சினமிருக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிருக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே என்று குறிப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம்.